உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவரேஜ் பண்ணணும்னா இந்த ஹேர் டை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் ஒரு ஆறு கொத்து கருவேப்பிலையில எடுத்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை வந்து அப்படியே வந்து ஒரு இரும்பு பேனில் வந்து நல்லா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கருமை ஆகணும், அந்தளவுக்கு நீங்கள் நல்லா க வறுக்கணுங்க. இப்போ வந்து இது நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு நல்லாவே நைஸ் பவுடரை அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஏன்னா இதை வந்து ஃபில் ஃபில்ட்ரு பண்ண முடியாது. ஏன்னா இது கடுகு நம்ம சேர்த்துட்ருக்கனால உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் பசை இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளவு தேவை அப்படிங்கிறத ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இதில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுற பொருள் பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல் மட்டும்தான். கற்றாழையோட ஜெல்லை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அது நம்மளுடைய தலையில் தடவுற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். அந்த பதம் பார்த்து நீங்கள் விட்டுருங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் பவுட்ரு எடுத்திங்கன்னா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் கற்றாழை ஜெல் வந்து உங்களுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த ஆலோவேரா ஜெல் வந்து உங்களுக்கு குளிர்ச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நல்ல தேங்காய் எண்ணெய் வந்து நல்லதாக பார்த்து நீங்கள் வந்து பிராண்டடாக பார்த்து வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா டக்குன்னு போட்டுட்டு நீங்கள் வந்து குளி குளிக்காமே போய்க்கலாம், அப்படியே வந்து விட்டுட்டு போய்க்கலாம். கிரே ஹேரை வந்து கவரேஜ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லைன்னா ஒன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அந்த ஹேர் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். Thank you.